அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மூன்று பேர் மட்டுமே பெண் நாயன்மார்களாக உள்ளனர். சுந்தரரின் தாயான இசைஞானியார், பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாற நாயனாரின் மனைவி மங்கையர்க்கரசி மற்றும் காரைக்கால் அம்மையார் ஆகியோரே அந்த மூன்று பெண் நாயன்மார்களாவர். இவர்களில் காரைக்கால் அம்மையாரே காலத்தால் மூத்தவராக கருதப்படுகிறார். காரைக்காலில் சுமார் ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்பெயர் புனிதவதியாகும். இசையில் வல்லவரான காரைக்கால் அம்மையார் இறைவன் நடனமாடும் போது கீழே தரையில் அமர்ந்து இசைத்தபடி இருப்பார். மேலும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையாரை மட்டுமே இறைவன் அமரும்படி கூறியதால் இவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். மற்ற நாயன்மார்கள் அனைவரும் நின்றபடியே இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் தனதத்தன் தர்மவதி என்ற தம்பதியரின் மகளாக பிறந்த புனிதவதியார் சிறு வயதில் இருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட புனிதவதி பருவ வயதானபோது பரமதத்தன் என்பவருக்கு மணம் செய்து கொடுத்தனர். கணவன் மனைவி இருவரும் குடித்தனம் செய்து வந்தபோது ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையிலிருந்து இரண்டு மாங்கனிகளை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அப்போது அம்மையாரின் சிவபக்தியை சோதிக்கும் வகையில் சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் அம்மையாரின் வீட்டிற்கு உணவு வேண்டி வந்தார். அவரை வரவேற்று தயிர் சாதம் படைத்த அம்மையார் அத்துடன் தனது கணவன் கொடுத்து அனுப்பிய ஒரு மாங்கனியையும் கொடுத்து உபசரித்தார். அதை சாப்பிட்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்திச் சென்றார். இந்நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் விதமாகவே மாங்கனி திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் பிச்சாண்டவர் வீதியுலா நடைபெறும். அப்போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இவ்வாறாக சிவபெருமானுக்கு உணவு வழங்கிய பெருமை காரைக்காலம்மையாருக்கு கிடைத்தது.